வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது அன்றன்றைய சூரிய பகவானுடைய உதய நேரத்திற்கு ஏற்றாற் போலதான் அன்றன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகன் மற்றும் ஓரைகள் அனைத்துமே நேரம் மாறும். அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்பட்டு வரும் அனைத்து செய்திகளுமே உண்மை, உண்மைக்கு புறம்பான செய்திகள் எதுவுமே கிடையாது. நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய அனைத்து விஷயங்களும் உள்ள பதிவுகள் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 30ஆம் நாள் 13/03/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முக்கிய விசேஷம் இன்றைய தினம் என்னவென்றால், ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம். இன்றைய சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவருமே காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள விநாயகப் பெருமான் கோவிலுக்கு சென்று விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல்லினால் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். மற்றொரு முக்கிய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு வரை மரணயோகமாகவும், அதன் பிறகு பின்னிரவு முதல் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமானதும் ஆரம்பமாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் நமக்கு வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் சிறிதளவு பால் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். இனி இந்த இன்றைய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 13/03/2024. சூரியோதயமானது காலை 6:27 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சிசிர ருதௌ மாசம் மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது திருதியாம் திருதிய திதி 6 நாழிகை 13 வினாடி, அதாவது காலை 8:56 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய திதியானது சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கு அவர்களது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அப்படி செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ இவைகளை செய்தீர்கள் ஆனாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களது வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வரும். ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பால்குண மாசே மீன மாசே பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சாந்திரமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி இன்றைய தினத்திலே செய்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தீர்களே ஆனால் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்தீர்களே ஆனாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் 42 நாழிகை 29 வினாடி, அதாவது இரவு 11 மணி 27 நிமிடம் வரை. அதன் பிறகு அவபரணிய நட்சத்திரம். அதாவது மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று நாம் எந்த வேளையில் பிறந்தோமோ அந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100 மடங்குக்கு மேல் சுபபலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இன்றைய விசேஷமானது இன்றைய விசேஷம் இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 11:27 வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12:27 முதல் 1:57 வரை. யமகண்டமானது காலை 7:57 முதல் 9:27 வரை. குளிகை காலமானது காலை 10:57 முதல் பிற்பகல் 12:27 வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம் மற்றும் பரணி நட்சத்திரமாக நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:29 முதல் பிற்பகல் 12:10 வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:10 முதல் மாலை 5:51 வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:51 முதல் இரவு 11:27 வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:27 முதல் வியாழக்கிழமை இன்று அதிகாலை 5:12 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.